நீங்க மட்டும் அதிமுக கூட கூட்டணி உறுதிப்படுத்தினதுக்கான காரணம் என்ன?
மதவாதம் வீழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் பாஜகவோடு அணியிலிருந்து வெளிவந்த அஇஅதிமுகவை வரவேற்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியாவில் பாஜகவிற்கு எதிரான ஒரு நரேட்டிவ் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அதை உருவாக்கியது ஏதோ திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் அல்ல. நேராக கார் எடுத்துட்டு அஇஅதிமுக அலுவலகத்தில் போய் வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாஜகவிற்கு எதிராக களமாடுவோம் என்று சொல்ல வேண்டுமா வேண்டாமா? அதெல்லாம் நியாயமானதாக இருக்க முடியும்.
ஸ்டாலின் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு போகணுன்றீங்களா?
ஆமாம், வேற போகணும்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து நீட் தொடர்பான ஒரு உண்ணாவிரத கூட்டத்தில் வந்து சொல்றார், அதிமுகவும் வாங்க, இந்த நீட்டை ஒழிச்ச கிரெடிட்டை நீங்களே எடுத்துக்கோங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து டெல்லிக்கு போவோம். அதிமுக அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணு? அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறதை வந்து ஜெயலலிதா இருந்தபோது வரவேற்றார், எங்க தலைவரும் வந்து அதை வரவேற்றார். கரசேவைக்கு போங்கன்னு தான் அம்மா சொன்னா, நாங்க அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு.
கட்சியினுடைய தலைவர் ரொம்ப அழகாக ரொம்ப ஃப்ராங்காக வந்து அந்த விஷயத்தை வந்து மக்கள் மன்றத்தில் கோயில் கட்டிட்டான்லாம் வந்து ஆட்சிக்கு வருவாங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இந்தியாவிலேயே யாரும் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வந்து சொல்லியிருக்க முடியாது. நிறுத்தணும்.
அமமுக 2 வருஷம் கழிச்சு பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிருச்சு, அதிமுகவும் அந்த நிலைப்பாட்டுக்கு போயிராதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு வாக்காளர் உங்களை நோக்கி எழுப்புனா என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்லை ஜெலானி, ஜெலானி அந்த நேற்று வரை கூட்டணியில் இருந்த சிவசேனா சொன்னா அதை யாரும் கேட்க மாட்டாங்க. நேற்று வரை கூட்டணியில் இருந்த மற்ற கட்சிகள் சொன்னா கேட்க மாட்டாங்க. இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் நாங்கள் பாஜகவிற்கு எதிராக நாங்கள் வந்திருக்கிறோம்னு அதிமுக சொன்னா மட்டும் ஏன் ஏற்க மறுக்கிறது என்பது எனக்கு தெரியல. பாஜக எதிர்ப்புன்னா இதுதாங்க, இப்படிதாங்க பாஜக எதிர்ப்புனா இருக்கணும். அப்படி ஒரு ஃபார்முலா இருக்குதா? இல்லை, இப்படிதான் இருக்கணும். எங்க கூட நின்னாதான் அது பாஜக எதிர்ப்பு, என் கூட இல்லாமல் எதிர்த்தா அது பாஜக எதிர்ப்பு இல்லை, இப்படி தான் எதிர்க்க வேண்டும் என்கிற ஃபார்முலா இருக்கிறதா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. மக்களவைத் தேர்தலுக்கான முன்னோட்டங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிற நிலையில திமுக கூட்டணி அவங்களுடைய கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பெரிதா எந்த கட்சியும் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டாத நிலையில புரட்சி பாரதம் கட்சியை தவிர அதிமுகவோட கூட்டணியை உறுதி செஞ்சிருக்கிற SDPI கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் nellai mubarak நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசுவோம். வணக்கம். வணக்கம். அதிமுகவுடைய கூட்டணி வந்து இன்னும் உறுதியாகாம இருக்கு அப்படின்னு சொல்றதை விட யாரும் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஆர்வம் காட்டலை அப்படிங்கிறதான் வந்து அரசியல் களத்துல பார்வையா இருக்கு. நீங்க மட்டும் அதிமுக கூட கூட்டணி உறுதிப்படுத்தினதுக்கான காரணம் என்ன?
அதாவது நாங்கள் ஏற்கனவே மாநாட்டிலையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய மாநாட்டில் அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் பங்கெடுத்த பின்பு அஇஅதிமுக கூட்டணிக்கு SDPI வர வேண்டும் என்கிற கோரிக்கையை மாநாட்டில் முன்னாள் முதல்வர் வந்து வைத்தாங்க. அப்போதைய சூழலை அனுசரித்து நாங்கள் வந்து சொன்னது, வரக்கூடிய கொஞ்ச நாளில் எங்களுடைய மாநில செயற்குழு நாங்கள் நடத்துவோம். அதில் ஒரு நல்ல முடிவை நாங்கள் எடுத்து சொல்கிறோம். தமிழ்நாட்டுடைய நலனுக்கு ஆதரவான முடிவுகள் வந்து எடுக்கப்பட வேண்டும். அதே போல் மதவாதம் வீழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி என்பது அவசியமாக இருக்கிறது என்பதாக அந்த மாநாட்டில் நாங்கள் சொன்னோம். அந்த மாநாட்டை தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய எல்லோருடைய ஒரு ஆசையும் ஒரு கூட்டணியோடு வரவிருக்கிற தேர்தலை நாம் வந்து களம் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் ஆசையும் எல்லோருக்கும் இருக்கிறது. இருந்தாலும் அது ஏதோ ஒரு தனிநபர் எடுக்கிற முடிவாக இல்லாமல், தலைவர் மட்டும் எடுக்கிற முடிவாக இல்லாமல், எல்லா கட்சியினுடைய நிர்வாகிகளையும் அழைத்து ஒரு நல்ல முடிவை விரைந்து நாங்கள் வந்து ஒரு 10 15 நாட்களுக்கு உள்ளாக, இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பாகவே நாம் அதற்கான முடிவை எடுத்து நம்ம அவர்களோடு செல்ல வேண்டும் என்கிற ஒரு தேவை இருப்பதாக நாங்கள் வந்து இப்போ கருதுகிறோம். அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள் வந்து இணைந்து நாங்கள் வந்து பணியாற்ற தொடங்கியிருக்கிறோம். இந்த சூழலில் அதாவது மதவாதம் வீழ்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் பாஜகவோடு அணியிலிருந்து வெளிவந்த அஇஅதிமுகவை வரவேற்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை. அது ஏதோ எஸ்டிபியினுடைய கடமை அல்லது என்னுடைய கடமை, சிறுபான்மை மக்களுடைய கடமை என்பதாக நாங்கள் கருதவில்லை. அது தமிழ்நாட்டு மக்களுடைய கடமை. ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பின்பு அவர்களை வந்து பாஜகவிற்கு எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வரவிருக்கிற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக என்பதை இல்லாத சூழல் உருவாகிற நிலையை வரவிருக்கிற தேர்தல் வந்து உருவாக்கும் என்பதாக கருதுகிறோம். இந்த அடிப்படையிலான எங்களது செயல்பாடுகள் இப்பொழுது வந்து அமைந்திருக்கிறது.
2016 ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து இங்கே வந்தது. அவங்களுடைய நிலைப்பாடுகள், மாநில உரிமை சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய நிலைப்பாடுகள், மதச்சார்பின்மை சார்ந்த விஷயங்கள் அவங்களுடைய நிலைப்பாடுகள்னு நிறைய விமர்சனங்கள் வந்து அதிமுக மேல வந்தது. அந்த விமர்சனங்களை எல்லாம் மறைக்கிறதுக்கான ஒரு கவரப்பா வந்து எஸ்டிபிஐ கட்சி இன்னைக்கு இருக்கா?
இல்லை, அப்படியெல்லாம் எதையுமே நாங்கள் எப்பொழுதுமே சொல்லும் பொழுது சொல்கிறோம், எந்த தவறுகளையும் நாங்கள் வந்து சரி என்று நாங்கள் சொல்லவில்லை, யார் செய்ததாக இருந்தாலும். அதுக்காக வந்து அது ஏதோ அதிமுக மட்டும்தான் ஆட்சியில் அமர்ந்து வந்து தவறு செய்ததுக்கு என்பதாக நான் கருதவில்லை. எல்லா கட்சிகளுக்கும் இது இருக்கத்தான் செய்கிறது. அப்படி பேசினா நம்ம வந்து பேசிட்டே போகலாம். அது நான் ஜெயலானிக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக நான் நினைக்கிறேன். அதே நேரம் வரவிருக்கிற காலம் என்பது மிக சவாலான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியாவில் பாஜகவிற்கு எதிரான ஒரு நரேட்டிவ் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அதை உருவாக்கியது ஏதோ திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் அல்ல. மாறாக SDPI போன்ற ஜனநாயக சக்திகள் களமாடி உருவாக்கிய அந்த களம் தான் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எதிரான ஒரு நரேட்டிவ் உருவானதற்கான காலம் காரணமாக நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் வரவிருக்கிற இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த களம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து நம்முடைய தோழமை உறவுகளை இப்போ நம்ம வந்து அமைத்திருக்கிறோம். இது ஏதோ வந்து பழைய தவறுகளெல்லாம் மறைப்பதற்கு அது ஏதோ தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் தமிழகத்துடைய முதல்வர் சொன்னது போல திடீர்னு உங்களுக்கு என்ன சிறுபான்மை மக்கள் மீதான பாசம் என்று கேட்பதெல்லாம் இந்த வளர்ச்சியை பாஜகவிலிருந்து அதிமுக வெளிவந்ததை பொறுத்து கொள்ள முடியாத நிலையில் அவர்கள் சொல்லுகிற வாதமாக பார்க்கிறேன். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் பாஜக இருக்கக்கூடாது என்பதை தமிழகத்துடைய முதல்வர் திமுக விரும்புகிறதா இல்லையா? தமிழகத்துடைய முதல்வர் விரும்புகிறாரா இல்லையா? என்ன செய்ய வேண்டும்? பாஜகவில் இருந்து வெளிவந்த அஇஅதிமுகவையும் சேர்த்து கொண்டு தானே அவர்கள் வந்து களமாட வேண்டிய அவசியம் இருக்குது. நேராக காரை எடுத்துட்டு அஇஅதிமுக அலுவலகத்தில் போய் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாஜகவிற்கு எதிராக களமாடுவோம் என்று சொல்ல வேண்டுமா வேண்டாமா? அதெல்லாம் நியாயமானதாக இருக்க முடியும்.
ஸ்டாலின் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு போகணுன்றீங்களா?
ஆமாம், வேற போகணும். நீங்கள் பாஜகவை எதிர்ப்பதற்கு யாரோடும் சேருவோம் என்று சொன்னால் இந்தியாவில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவந்த கட்சிகளோடலாம் நாங்கள் போவோம். ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக வரவிடாமல் இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் அஇஅதிமுகவோடு எந்த நிலையில் நாங்கள் பேச மாட்டோம் என்று சொல்லுகிற இந்த நடவடிக்கை என்பது ஒரு ஏமாற்றுகிற நடவடிக்கை. ஒரு பக்கம் பாஜக எதிர்க்கிறோம்னு சொல்கிறோம், அதே நேரம் பாஜக எதிர்ப்பிலிருந்து வந்தவர்கள் அதே போல் பாஜக எதிர்ப்பில் வலுவாக நிற்பவர்களை இதுவரைக்கும் அவர்கள் வந்து பாஜகவோட பி டீம்னு குற்றம் சாட்டி தான் பழகி இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க இந்த இல்ல இந்த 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 பாயிண்ட்டை சொல்லிட்டீங்க அப்படின்றதுனால, ஸ்டாலின் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கீங்கன்றதுனால அந்த கேள்வி நான் கேட்குறேன். பாஜக எதிர்க்கிறத விட்டுருங்க, அது வேற ஒரு சப்ஜெக்ட். நீட்ங்கிறது வந்து தமிழ்நாட்டினுடைய ரொம்ப தலையாய ஒரு பிரச்சனை. கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக தமிழ்நாடு அதிகம் எதிர்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து நீட். உதயநிதி ஸ்டாலின் வந்து நீட் தொடர்பான ஒரு உண்ணாவிரத கூட்டத்தில் வந்து சொல்றார், அதிமுகவும் வாங்க, இந்த நீட்டை ஒழிச்ச கிரெடிட்டை நீங்களே எடுத்துக்கோங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து டெல்லிக்கு போவோம். அதிமுக அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுச்சு?
அது வெறுமனே ஒரு மீடியாவில் சொல்லுகிற விஷயம் அல்ல.
இல்ல, அவர் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து அவர் பேசினார்.
அதாவது இல்லை, நான் சொல்ல வர விஷயம் என்ன, வெறுமனே ஒரு சட்டம், ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை என்பது அல்ல. மாறாக மொத்தமாக தமிழ்நாட்டுடைய களம் பாஜகவிற்கு எதிராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களை பார்த்து நான் சொல்லக்கூடிய விஷயம். அது ஒரு நீட்டாக இருக்கலாம் அல்லது நீட்டாக இல்லாத வேற விஷயமா இருக்கலாம். மொத்தமாக ஒன்றிய அரசில் ஆளுகிற அந்த ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கண்ணில் மையும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்கிறது. எனவே இந்த நிலையிலிருந்து தமிழக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்கிறாரு? தமிழ்நாட்டுடைய நலனுக்காக வேண்டி நாங்கள் எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவில்லை என்கின்ற நிலைப்பாட்டை இப்பொழுது அதிமுக எடுத்திருக்கிறது. சிஏஏ மட்டும்தான் அவர்கள் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. இப்பொழுது சிஏஏவிற்கு எதிரான நிலைப்பாட்டை இப்பொழுது அதிமுக கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஆளுகிற அரசு பாஜக வரக்கூடாது என்று சொல்லுகிற அரசு அந்த கட்சி என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டுகிறேன்.
இப்போ சிஏஏ வந்து தான், சிஏஏ மட்டும்தான் அதிமுக மேல இருக்க ஒரே குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இல்லை.
ஒரு பிரச்சனையும் சொல்லலை.
சிஏஏவும் வந்து அதிமுக மேல இருந்த ஒரு குற்றச்சாட்டு. அதிமுக வாக்களிக்கலைன்னா அந்த சட்டம், அந்த மசோதா சட்டமாவே ஆயிருக்காது அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. சிஏஏ விவகாரத்தில் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த 2019 டிசம்பர்ல அந்த மசோதா தாக்கல் செஞ்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு 4 ஆண்டுகள்ல அவங்க எடுத்த நிலைப்பாடுகள் வந்து அத்தனை நிலைப்பாடுகள் மாற்றி மாற்றி எடுத்திருக்காங்க. மக்களவையிலையும் மாநிலங்களவையும் ஆதரிச்சு வாக்களிச்சாங்க. எஸ்ஆர் பாலசுப்ரமணியன் என்ன சொன்னார்னா, ஒரு அசிஸ்டன்ட் ஒரு செக்ரட்டரி ரேஞ்சில இருந்து எங்களுக்கு தகவல் வந்தது, ஆதரிச்சு வாக்களிக்க சொல்லி நாங்கள் வாக்களிச்சோம்னு எஸ்ஆர்பி சொன்னார். அதுக்கு பிறகு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி சொன்னார், சிறுபான்மையினர் ஒருத்தருக்கு கூட எந்த பாதிப்புமே வராது அப்படின்னார். அதுக்கு பிறகு அதிமுக தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுச்சுன்னா, சிஏஏ சட்டத்தை வந்து நாங்கள் திரும்ப பெற கோருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு பல இடங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமியே சொன்னார், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்றதுனால நாங்கள் அதை ஆதரிச்சோம். இன்னைக்கு வந்து சிறுபான்மையினருக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றார். உண்மையிலேயே வந்து அதிமுக நிலைப்பாடு இதுல என்ன? ஏன்னா இல்லை அதிமுக எத்தனை நிலைப்பாடுனா, இன்னைக்கு சொல்றது எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்றது உண்மைன்னா, அவர் இதுக்கு முன்னாடி சொன்ன ஏதோ ஒன்று உண்மை இல்லாத ஒன்று. ஸோ இதுக்கு வந்து ஒரு கூட்டணி கட்சியா நீங்களும் விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்துல இருங்க. ஏன்னா சிஏ நீங்க எதிர்த்தீங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்களும் வந்து இதுக்கு விளக்கம் சொல்லணும். இல்லை அதிமுக உங்ககிட்ட ஏதோ ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாங்க, சொல்லி தான் உங்களை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிங்கும்போது அதிமுக என்ன சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணுச்சு?
அது அதிமுகலாம் கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப அதிமுக கன்வின்ஸ் பண்ணாமே கூட்டணி சேர்ந்தீங்களா?
அதான் நான் சொல்ல வர்றேன், அதிமுக கன்வின்ஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதிமுக பொதுமக்களிடத்தில் என்ன சொல்லிச்சோ அதை தான் எங்களிடம் சொல்லிடு. தனியாக போய் ரகசியமாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது விஷயம், ஒரு நிலைப்பாட்டை ஏன் நாங்கள் எடுத்தோம் என்பதை ஒன்று அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்லணும். வெளியிலிருந்து ஒருவர் வந்து சொல்ல முடியாது. அதிமுகவை பொறுத்தவரை அதனுடைய பொதுச் செயலாளர் எல்லா சூழல்களையும் நாங்கள் ஒரு நெருக்கடியில் இருந்தோம், அந்த நெருக்கடியிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் தேவைகள் இருந்துச்சு. அதே போல் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய இருந்துச்சு, ஆட்சியை காக்க வேண்டிய பல பல இடங்களில் பல விளக்கங்களை சொல்லியிருக்கிறார். எல்லா விளக்கங்களுக்கும் பின்பாக இப்பொழுது ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. நான் என்ன கேட்குறேன், அரசியல் வரலாற்றில் ஒரு நிலைப்பாட்டை எடுத்துட்டு இன்னொரு நிலைப்பாட்டை வந்து மாறவே கூடாதா? இதற்கு முன்பு எந்த கட்சிகளும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ரிஜிட்டாக அதில் மட்டுமே இருந்த கட்சிகள் என்பது ஏதாவது இருக்கிறதா? எல்லாமே பாஜகவோடு கூட்டணி போடாத கட்சிகள் என்பது எதுவுமே இல்லை. இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்று சொல்லுகிற கட்சி, அந்த கூட்டணியுடைய கட்சிகள் அத்தனை பேருமே பாஜகவோடு கூட்டணி போட்டு வெளியே வந்தவர்கள் தான். கொஞ்சம் பின்னால் அதிமுக வந்துச்சு, இதுக்கு கொஞ்சம் முன்னால் அவங்க வந்தாங்க. ஆக இனி வரக்கூடிய காலம் வந்து பாஜகவிற்கு எதிரான ஒரு மாற்று வருமோ என்கிற நிலையில் அவர்கள் ஒருங்கிணைந்திருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் பாஜகவை வீழ்த்துவதற்காக ஒருங்கிணைந்திருக்கிற எல்லோரையும் நாம் வந்து வரவேற்கத்தான் செய்ய வேண்டும். அது ஒரு பக்கம். இன்னொன்று, இப்பொழுது அந்த நிலைப்பாட்டை இப்பொழுது மாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் நமக்கு என்ன பிரச்சனை? இல்லை, தவறு தான், நாங்கள் வந்து இப்போ புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறோம், அல்லது வந்து இனி வரும் பொழுது உறுதியாக நாங்கள் எதிர்ப்போம். மேலேயும் அந்த அந்த ட்வீட்டினுடைய மேல் பகுதியிலையும் அதை தான் சொல்கிறாங்க, கடைசி பகுதியிலையும் அதை சொல்கிறாங்க. நாங்கள் இரட்டை வேடம் போடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் தான் இருக்கிறோம். ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சி நிலைப்பாட்டை தவறானது என்று புரிந்து கொண்டோம் அல்லது வேறு ஏதோ காரணங்களால் நாங்கள் மாறி இருக்கிறோம்னு சொன்னால் அதை வரவேற்கிறது தானே சரி. அதை தாண்டி அது மீண்டும் மீண்டும் பழைய காலத்திலிருந்து அப்படியே கொச்சப்படுத்தி கொண்டே இருந்தால் எவ்வாறு பாஜகவிற்கு எதிராக எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது? அதற்கான விடையை சொல்லணும்ல.
இல்லை, சிஏ மாதிரியான ஒரு போராட்டத்தில் இங்கே வந்து தமிழ்நாடு கொடுத்த விலை ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் வந்து வண்ணாரப்பேட்டையில் போலீஸ் துப்பாக்கி சூடே நடந்தது. அன்னைக்கு காவல்துறையை கையில் வச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்.
தடியடி நடந்தது, தடியடி நடந்தது, தடியடி நடந்தது, துப்பாக்கி சூடு இல்லை, தடியடி நடந்தது.
துப்பாக்கி சூடும் நடந்தது. அதுக்கு பிறகு வந்து அன்னைக்கு வந்து காவல்துறை கையில் வச்சிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான்.
கண்டிப்பாக
இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு இப்போ வந்து ஜெயலலிதா பாஜக கூட கூட்டணி வச்சு வெளியே வந்தப்போ ஒரு இடத்துல வந்து பப்ளிக்காக ஒத்துக்கிட்டாங்க, நான் வந்து அது தப்பு, மன்னிப்பு கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அப்படி எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்த மாதிரி தெரியல. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள்ல பாஜகவினோட கொள்கையை ஒட்டி தான் அதிமுகவினரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அதாவது அது அப்படி நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது ஒரு நிலைப்பாடை எங்களுடைய கட்சி முடிவெடுத்து விட்டது என்று சொல்லி அதிலிருந்து கட்டம் கட்டமாக அதை எதிர்க்க தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஏறத்தாழ பாஜகவை விட்டு அதிமுக வெளியே வந்து ஒரு 2 மாதம் இருக்குமா அல்லது 3 மாதம் இருக்குமா?
5 மாதம் ஆயிடுச்சு.
5 மாதம் ஆயிட்டு இன்னைக்கு என்ன நிலையில் இருக்குது என்று சொன்னால், இன்றைக்கு பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை, நாங்கள் வந்து அதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை பாண்டிச்சேரியில் அறிவிச்சிருக்கிறாரு இல்லையா? அப்போ கட்டம் கட்டமாக ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டணியோடு இருந்தது. அந்த கூட்டணியில் 5 வருட காலம் இருக்கிறாங்க. இருந்து இப்போ அதிலிருந்து வெளிவருகிறார்கள். வெளியே வரும் பொழுது என்ன முறைப்படி அதை வந்து முழுவதுமாக அதை எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்ப்பதாகத்தான் இப்போ நம்ம பார்க்குறோம். வெளியே மொத்தமாக அவர்கள் எதிர்ப்பில் இல்லை என்று கொச்சைப்படுத்துகிற அந்த நடவடிக்கை என்பது தவறு. முழுக்க அறுதியிட்டு எங்களுடைய கட்சி நிர்வாகம் உறுதியாக சொல்லிவிட்டது என்று சொல்லி சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லாமல் இதற்கு முன்பு கூட்டணியில் இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் இருந்தாங்களோ அதுக்கு நேர் எதிராக இருக்கிறார்கள். எனவே நடைபெற்ற தவறுகள் தவறுகள் தான். அது நான் செஞ்சாலும் தவறு தான், யார் செய்தாலும் தவறு தான். அந்த தவறுகளை எப்பொழுதும் சுட்டி காட்டி கொண்டே இருப்போம், அது வேறு விஷயம். ஆனால் இனி தவறுகள் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நோக்கி ஒரு அரசியல் கட்சி இறங்கி வருகிறது. அதை வரவேற்று அதை நோக்கி அவர்களை பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த விஷயத்தில்
நீங்கள் வந்து கடந்த காலத்தை பற்றி பேசணும்னு சொல்லிங்க, நானும் கடந்த காலத்தை பற்றி பேசுகிறேன், நிகழ்காலத்தை பற்றியே பேசுவோம். ரொம்ப சமீபத்தில் அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிற KP Munusamy ஒரு விஷயம் சொல்றார். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறதை வந்து ஜெயலலிதா இருந்தபோது வரவேற்றார், எங்கள் தலைவரும் வந்து அதை வரவேற்றார், கரசேவைக்கு போங்கன்னு தான் அம்மா சொன்னார், நாங்கள் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு. இது பற்றி SDPI கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
இல்லை, அதில் அந்த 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 பேட்டியை நீங்கள் முழுவதும் பார்த்தா வந்து தெரியும். அதுக்கு பின்னால் வந்த, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர்றது என்ன, ஒரு கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் சொல்லுகிற செய்தி என்பது வேறு, அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்லுகிற செய்தி என்பது வேறு. கட்சியினுடைய தலைவர் ரொம்ப அழகாக ரொம்ப ஃப்ராங்காக வந்து அந்த விஷயத்தை வந்து மக்கள் மன்றத்தில் கோயில் கட்டிட்டான்லாம் வந்து ஆட்சிக்கு வருவாங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இந்தியாவிலேயே யாரும் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வந்து சொல்லியிருக்க முடியாது. அந்த ரீதியில் அதை வந்து அழகான முறையில் வந்து அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து தந்தார் என்பதாக நான் கருதுகிறேன். மொத்தமாக நாங்கள் எப்பொழுதும் சொல்லிட்டு இருக்கோம், அதுக்காக ஒரு அணியோடு சேர்கிறோம், ஒரு அணியினுடைய கருத்தை வலுப்படுத்துகிறோம் என்பதற்காக எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லை. எங்களை பொறுத்தவரை கொள்கையில் நாங்கள் இப்பொழுதும் உறுதியாக இருக்கிறோம். இந்த SDPI கட்சியினுடைய மாநாட்டில் அஇஅதிமுக பங்கெடுத்ததற்கு பின்பாக எந்த அளவிற்கு பாஜகவிற்கு எதிரான செயல்பாடுகள் அதிமுகவில் இருந்து வலுவாக வந்திருக்கிறது என்பதை நீங்கள் அளவுகோல் பார்க்கணும்ல. ஒரு 5 மாத காலம்தான். ஆனால் ஒரு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி தான் எங்களுடைய மாநாட்டில் வந்து பங்கெடுக்கிறார். அந்த மாநாட்டில் பங்கெடுத்து ஏறத்தாழ ஒரு மாதம் கூட இன்னும் முடிவடையவில்லை. இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு எதிரான காய்களை நகர்த்தியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தமிழ்நாடு மட்டுமல்ல, SDPI மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய களம் என்பது பாஜகவிற்கு எதிரான களம் என்பதை நிரூபிப்பதற்கு இன்னொரு பெரிய கட்சி தன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தம். எனவே நிகழ்காலத்தை பொறுத்தவரை ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்லுகிறார், அதனுடைய நிலைப்பாடு என்ன, மற்றபடி அது ஏன் சொன்னார், என்ன சொன்ன, எதற்காக சொன்னார் என்பதையெல்லாம் கேட்கிற இடத்தில் நாம் இல்லை. தவறான முறையில் அல்லாத, அநீதியான முறையில் அல்லாத, நீதியான முறையில் எல்லா விஷயங்களும் நடைபெற வேண்டும். அதை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய பொதுச் செயலருடைய அந்த செயல்பாடுகள் என்பது அவருடைய நிலைப்பாடுகள் என்பது உண்மையிலேயே வரவேற்க தகுந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. மற்ற விஷயங்களை அவருடைய பார்வைக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் வரக்கூடிய காலங்களை நம்ம வந்து நிச்சயமாக சுட்டி காட்டலாம்.
இல்லை, நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைப்பாடு என்னவோ அதை பற்றி தான் நம்ம பேசணும் அப்படின்னீங்கன்னா, KP Munusamy எவ்வளோ வலிமையான ஒரு தலைவர், ஒரு முன்னாள் அமைச்சர், பொது விஷயங்கள்ல இன்னும் வந்து பாஜக எதிர்ப்புல வந்து அவர் சொல்ற அளவுக்கான கருத்து திமுக இருந்தே நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. மத்திய அமைச்சர்கள் வந்து ஆய்வு பணி அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாகத்தில் தலையிடுறாங்க அப்படிங்கிறத முதல் முதல்ல வெளிப்படையாக வந்து பேசினவர் வந்து KP Munusamy தான், அதிமுக இருந்து தான் பேசினார். அப்படியான ஒருத்தர் வந்து இந்த கருத்தை சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட வந்து KP Munusamy பாஜக எதிர்ப்புல இருக்கிறவர் தான். பாஜக எதிர்ப்புலேயே இருக்கிற ஒருத்தர் இப்படி ஆதரவான கருத்தை, உங்களுடைய கொள்கைக்கு முற்றிலும் நேரான ஒரு கருத்தை பேசுறாரு அப்படிங்கும்போது அதிமுக நிலைப்பாடு உங்களுக்கு முற்றிலும் எதிராக இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்லை, அப்படின்னா ஒன்றுமே இல்லை. எங்களை ஒரு பொழுதும் நாங்கள் அன்றைக்கு நீங்கள் சொல்லுகிற இந்த தோழமை நிலையில் இருந்து கொண்டே இருக்கும் பொழுதே கூட நாங்கள் வந்து பாபரி நிலத்தில் ராமர் கோயில் என்கிற நிலைப்பாட்டை சொன்னால் எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து வந்துச்சு? அதே மேடையில் சிஏஏ மட்டுமல்ல, எத்தனை சிஏஏ வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் என்பதை அவர்கள் இருக்கிற மேடைகளே எங்களால் வந்து பேச முடிஞ்சது. அதனால் இது வந்து சில நிலைப்பாடுகளில் சில கருத்து வேறுபாடுகள், மாற்றங்கள் வரலாம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்ல, ஒரு சுப்பீரியர் என்ன சொல்கிறார் என்பது வேறு, சுப்பீரியருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது வேறு. அதே போல் செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் வலுவாக தானே எதிர்த்தாங்க. இந்தியாவில் நாங்கள் வந்து கூட்டமாக இருந்துச்சு, அதாவது ராமர் கோயிலுக்கு போனால் அங்கே கூட்டமாக இருக்கும், அதனால் நான் செல்லவில்லை என்று சொன்ன இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் மேலெல்லாம் இந்த கேள்வி எழும்பலை. செல்ல மாட்டேன் என்று, செல்ல மாட்டேன் செல்ல மாட்டேன் இருக்கட்டும், அது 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 உண்மைதானே, நம்ம எல்லார் மேலேயும் சொல்லப்பட்ட விஷயம் தானே.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி கால் வலினாலதான் போலன்னு சொன்னார். கால் வலினாலதான் சொன்னார் அவரும்.
செல்ல மாட்டேன் என்று சொன்ன பின்பாகத்தான்.
இல்ல, அவர் வந்து எனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு சொல்லலை, எனக்கு கால் வலி அதனால நான் போலன்னாரு.
ஏங்க அதாங்க எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு தாங்க நான் வந்து உத்தரவாதமாக உறுதியாக சொல்ல முடியும். நாங்கள் இன்னைக்கும் கூட இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாவற்றையும் விட்டு விடுவோம் என்று சொல்வதற்கு இல்லை. அதே 22ஆம் தேதி எஸ்டிபி கட்சியுடைய தேசிய தலைவரிலிருந்து வந்த அறிக்கை அதை வலுவாக்குகிற விதத்தில், நடைபெற்ற அநீதி என்னவோ அந்த நீதியை சுட்டி காட்டுகிற விதத்தில் மொத்த பேரும் மௌனம் சாதித்த நிலையில் தான் நாங்கள் அதை வந்து என்ன செஞ்சோம், இந்த விஷயத்தை நிலைப்பாட்டை எடுத்து வச்சிருக்கோம். எனவே என்னை பொறுத்தவரை எஸ்டிபியினுடைய நிலைப்பாடு என்னவோ அதில் எந்த மாற்றமும் இதுவரைக்கும் இல்லை, எங்களுடைய கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் இது மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் பொழுது அதை தடுக்கிற விதத்தில் அல்லது சரியான பாதையில் கொண்டு செல்கிற விதத்தில் உள்ள முயற்சிகளை வரக்கூடிய காலங்களில் நம்ம செய்யலாம்.
ஸோ அதிமுக வந்து கட்டுப்படுத்துற ஒரு அமைப்பா எஸ்டிபி இருக்குன்னு சொல்றீங்களா பாஜக எதிர்ப்புல?
நிச்சயமாக அதாவது பாஜக எதிர்ப்பில் ஒரு பெரிய கட்சி அதை கட்டுப்படுத்துவோம் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் பாஜக எதிர்ப்பில் அதை பயன்படுத்துகிற இடத்தில் இன்றைக்கு எல்லோரும் இருக்கிறோம், எஸ்டிபியும் இருக்கிறது. அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக என்பது பாஜக எதிர்ப்பதற்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னேன்ல, அந்த இடத்தில் எஸ்டிபியும் அதில் இருக்கிறது. அதை நோக்கி இன்றைக்கு நாங்கள் கூர்தீட்டி கொண்டிருக்கிறோம், அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்கிறது வந்து உண்மையான விஷயம்.
இல்ல, பாஜக எதிர்ப்புல வந்து எந்த இடத்துல நிக்கணும், இல்லை யாரு கூட சேர்ந்து பாஜகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற எஸ்டிபிஐக்கு வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து 2019 மக்களவை தேர்தலில் வந்து டிடிவி தினகரன் ஆதரிச்சிங்க. டிடிவி தினகரன் யாருன்னா 2017 குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தப்போ பாஜக கேட்காமையே பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்தவர். 2019 நீங்க அவரை ஆதரிச்சிங்க. இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கான கதவுகளை கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி திறந்து வச்ச ஒரு டிடிவி தினகரன் தான். இப்போ வந்து அதிமுக பக்கம் வந்திருக்கீங்க. அதிமுக தேர்தலுக்கு பிறகு இல்லை தேர்தலுக்கு முன்னாடியே கூட பாஜக பக்கம் போயிரும் அப்படிங்கிறத இன்னும் ஸ்ட்ராங்கா ஒரு பக்கம் பேசிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும், யாரு கூட சேரணும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும்.
இல்லை, அது வந்து யார் வந்து எங்களை எதிர்க்கிறாங்களோ அவர்கள் சொல்லக்கூடிய எடுத்து வைக்கிற வாதம் என்பதாக நினைக்கிறேன். அந்த வாதத்தில் எந்த உண்மையும் இல்லை. ஒன்று வந்து அன்றிலிருந்து இன்று வரை எஸ்டிபியினுடைய எந்த தேர்தல் நிலைப்பாடு மட்டுமல்ல, தேர்தல் அல்லாத நிலைப்பாடுகள்லையும் எங்களுக்கு வந்து மதவாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதாவது தேர்தல் களத்தை பொறுத்தவரை வெறும் அது வந்து கட்சி வந்து அதிகாரத்தை அடைகிற களமாக மட்டுமில்லை, நாங்கள் மொத்தமாக அதை பாஜக எதிர்ப்பினுடைய களமாகவோ அல்லது தமிழர்களுக்கு நலன் சார்ந்த விஷயங்களை பேசுகிற களமாகத்தான் இதுவரைக்கும் நாங்கள் மாற்றிருக்கோம். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று, நான் திரும்ப திரும்ப நான் எல்லா ஊடகங்களையும் கேட்குறேன், எனக்கு அந்த விடை தான் கிடைக்கல. பாஜக எதிர்ப்புனா இதுதாங்க, இப்படி தாங்க பாஜக எதிர்ப்புனா இருக்கணும், அப்படி ஒரு ஃபார்முலா இருக்குதா? இல்லை இப்படி தான் இருக்கணும். எங்கள் கூட நின்னாதான் அது பாஜக எதிர்ப்பு, என் கூட இல்லாமல் எதிர்த்தா அது பாஜக எதிர்ப்பு இல்லை, இப்படி தான் எதிர்க்க வேண்டும் என்கிற ஃபார்முலா இருக்கிறதா? இப்போ தமிழ்நாட்டில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாஜக எதிர்ப்பு என்கிற தமிழ்நாட்டுடைய நரேட்டிவை உருவாக்கியதில் எஸ்டிபிஐக்கு பங்கு இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியுமா? பாசிசம் என்று சொல்லுகிற வார்த்தையை தமிழகத்துடைய மூளை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்து அறுதியிட்டு பாஜகவினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு எதிராக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்ததில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. எனவே தேர்தல் நேரங்களில் பேசப்படுகிற செய்திகளை எல்லாம் மொத்தமாக வந்து வச்சுட்டு வந்து பாஜக எதிர்ப்பில் எஸ்டிபிஐ வந்து அது ஒரு சரியான நிலைப்பாடை எடுக்கவில்லையோ என்று கேட்கிற இந்த கேள்விகள் உண்மையிலேயே அது வந்து எந்த அளவுக்கு அது ஒரு சரியானது என்பதாக எனக்கு வந்து தெரியும்.
இல்ல நீங்க பாஜக எதிர்ப்புன்னு சொல்றீங்க, நீங்க பேசுறீங்க பாஜக எதிர்ப்பை கட்டமைச்சதுல எங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு அப்படிங்கன்னா அந்த கிரெடிட் நீங்க எடுத்துக்கிட்டாலும் தேர்தல் காலத்துல அது கிரெடிபிலிட்டியை உருவாக்குச்சா அப்படிங்கிறத நான் வந்து உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் சொல்றேன்.
நான் திரும்பவும் சொல்றேன், பங்கு இருக்கிறது இருக்குது இருக்குது.
2019 மக்களவைத் தேர்தலில் மத்திய சென்னையில வந்து எஸ்டிபிஐ கட்சி போட்டியிடுது, தெஹ்லான் பாகவி போட்டியிடுறா. ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல நடந்த ஒரு உரையாடல், ஒருத்தர் வந்து தெஹ்லான் பாகவிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கும்போது கீழே வந்து ஒருத்தர் சொல்றார், யாருக்கு குடியரசுத் தலைவர் தேர்தலில் டிடிவி தினகரன் கேட்காமே பாஜக கேட்காமே ஆதரவு கொடுத்த டிடிவி தினகரன் கூட இருக்காரே அவருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னொருத்தர் கேட்கிறார். ஸோ நீங்க சொல்றீங்க நாங்க தான் பாஜக எதிர்ப்பு உருவாக்கணும்னு, அது ஏன் கிரெடிபிலிட்டியை உருவாக்கலாம் நான் கேட்கிறேன்.
இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதோ சில வாட்ஸ்அப் குரூப்புகளில் போகிற செய்திகளுக்கெல்லாம் அது ஏதோ சில வாட்ஸ்அப் குரூப் அது யாராக இருப்பாங்க, அது ரொம்ப முக்கியமானது இல்லை.
அவங்க தான் ஓட்டு போட போறாங்க.
உண்மையிலேயே தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுடைய எதிர்ப்புக்காக களமாட வேண்டும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லி காட்டின மாதிரி தான் எல்லாரையும் வாங்க என்று ஒருங்கிணைத்து கொண்டு களமாடாமல் சிறுபான்மை வாக்குகள் நம்மை விட்டு போய்விடுமோ என்ற அச்சத்தில் ஒரு நரேட்டிவ் உருவாக்குறாங்களே, அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கிற அவசியம் இல்லை. அது ரொம்ப தவறானது. நான் எல்லா ஊடகங்களையும் நான் பேசியிருக்கிறேன். இரண்டாவது, ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவில் தனித்தில் இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களையும் பேசலாம். கூட்டணியாக வரும் பொழுது ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கும். அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் தான் பேச வேண்டியிருக்கும். போன முறையை பொறுத்த வரைக்கும் எஸ்டிபி கூட்டணியில் இருந்துச்சு. கூட்டணியில் இருக்கும் பொழுது நாங்கள் எதையும் விட்டு கொடுக்கலையே. அப்பவும் பாஜக எதிர்ப்பு மட்டும்தானே நாங்கள் பேசிட்டே இருந்தோம். எனவே கிரெடிபிலிட்டி என்று சொல்லுவது நீங்கள் யாரும் நம்ம கூட சேர்ந்து நிற்கிறாங்க என்பது அல்ல.
எப்படி கருத்தியல் தளத்தில் பாஜகவிற்கு எதிரான அல்லது மதவாதத்திற்கு எதிரான களத்தில் அதை வந்து ஒரு கருத்தை விதைக்கிறோமோ, அதற்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தேர்தலை பயன்படுத்துகிறோமோ என்பதை தான் நம்ம வந்து பார்க்கணும். அதனால இது இப்படி தேர்தல் களத்தில் கட்சிகளோடு கூட்டணியில் சேர்ந்து நிற்பதனால் உடனே வந்து எங்களுக்கு கிரெடிபிலிட்டி இல்லை, உங்களுக்கு சரியான பார்வை இல்லை என்று சொல்லுகிற அந்த வாதம் என்பது ஒரு உண்மையல்லாத வாதம்.
இல்ல, நான் உங்களுக்கு கிரெடிபிலிட்டி இல்லைன்னு சொல்லலை.
நான் இப்போ சொல்றேன், இப்போ நான் இல்லை மொத்தம்
நீங்க வந்து டிடிவி தினகரனை வந்து பாஜக எதிர்ப்புக்கான ஒரு அடையாளமா நீங்க முன்னிறுத்தினீங்க. டிடிவி தினகரன் கூட போய் சேர்ந்தீங்க. ஆனா அவர் அடுத்த 2 வருஷத்தோட நிலைப்பாடு என்னவாச்சு?
ஏங்க ஏங்க ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டணி என்பது ஒருவரை வச்சு மட்டும் இல்லை. நீங்கள் திரும்ப திரும்ப திமுகவில் ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி அந்த மொத்த கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் பிரச்சாரம் பண்ணுறதுக்குள்ள கொண்டு அதை கொண்டு சேர்க்க வேண்டியதில்லை. எங்கள் கட்சிக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது, எங்கள் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு முகம் இருக்குது. அதைத்தான் கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்க்கிறோம்.
சரி, நான் டிடிவி தினகரன்ற பேரை விட்டுறேன்.
அதில் பாஜக
அமமுகவை வந்து பாஜக எதிர்ப்புக்கான ஒரு ஆயுதமா நீங்க முன்னிறுத்தினீங்க.
எல்லாத்தையும் சேர்த்து நிறுத்தணும்.
அமமுக 2 வருஷம் கழிச்சு பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிருச்சு.
இல்லை ஜெலானி, ஜெலானி
அதிமுகவும் அந்த நிலைப்பாட்டுக்கு போயிராதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு வாக்காளர் உங்களை நோக்கி எழுப்புனா என்ன பதில் சொல்லுவீங்க?
அந்த அதெல்லாம் உறுதியாக அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை பொறுத்து தான். இன்னைக்கு நான் அமமுக விஷயத்துக்கு நான் வரல. பொதுவாகவே இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா வரக்கூடிய தேர்தலில் 2 தேர்தலையும் நாங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வேற எந்த கட்சிகளும் வந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்களா? நாங்கள் வந்து 2024லேயும் கூட்டணி இல்லை, 2026லேயும் நாங்கள் கூட்டணி இல்லை. இது என்னுடைய முடிவல்ல, என்னுடைய கட்சியினுடைய முடிவு. ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து எடுத்த முடிவில் நாங்கள் நிற்கிறோம். அதை திரும்ப திரும்ப சந்தேகப்பட்டு திறந்து திறந்து பார்க்கணுங்கிற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இது வேற யாரும் சொன்னால், நேற்று வரை கூட்டணியில் இருந்த சிவசேனா சொன்னால் அதை யாரும் கேட்க மாட்டாங்க. நேற்று வரை கூட்டணியில் இருந்த மற்ற கட்சிகள் சொன்னால் கேட்க மாட்டாங்க. நிதிஷ்குமார் தான் இந்த இந்தியா கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர்னு சொன்னாங்க. இன்னைக்கு நிலைமை ரொம்ப துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு வந்து போயிருக்குது. எனவே எல்லோரும் எதை சொன்னாலும் பாஜக எதிர்ப்புன்னு சொன்னாலும் இல்லை இல்லை அது கரெக்டு தான், அவங்க இன்னைக்கு நம்மோடு வந்து விட்டார்கள் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுபவர்கள், இல்லை இல்லை தமிழ்நாட்டில் நாங்கள் பாஜகவிற்கு எதிராக நாங்கள் வந்திருக்கிறோம்னு அதிமுக சொன்னால் மட்டும் ஏன் ஏற்க மறுக்கிறது என்பது எனக்கு தெரியல. அதைத்தான் நான் திரும்பவும் கேட்கிறேன். பாஜக எதிர்ப்பு ஃபார்முலானா என்ன ஃபார்முலா? அதை உருவாக்குனது யார்? யார் அந்த ஃபார்முலாவை உருவாக்கி இருக்கிறாங்க? அந்த ஃபார்முலா படி தான் செயல்படணும்னு சொல்றதுக்கு யாருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவரவருடைய தகுதிக்கு தக்கவாறு, அவரவருடைய கொள்கைக்கு தக்கவாறு, சூழலுக்கு தக்கவாறு பாஜக எதிர்ப்பை நம்ம முன்வைக்கிறோம். ஒரு சாதாரண வாக்காளர் பாஜகவிற்கு வாக்கு போடக்கூடாது என்கிற நிலையில் நிற்பார். ஒரு அரசியல் கட்சி இல்லை இல்லை பாஜகவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்கிற நிலையில் இருக்கும். ஒரு கருத்தியல் ரீதியில அமைப்பாக செயல்படுகிற அமைப்பு அதுக்கு எதிராக களத்தில் பிரச்சாரம் செய்யும். வெறுமனே அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு இன்னைக்கு பாஜக எதிர்ப்பு என்று சொல்பவர்களை நோக்கி எந்த கேள்வியும் வருதில்லை. ஆனால் களமாடி கொண்டிருக்கிற பாஜக எதிர்ப்புல களமாடி கொண்டிருக்கிற அமைப்புகளை எல்லாம் நோக்கிட்டு நீங்க பாஜகவின் பி டீம் என்று சொல்வதெல்லாம் முழுக்க முழுக்க அது திமுக அதனுடைய உடன்பிறப்புகள் சொல்லுகிற அந்த செய்திகள் தானே ஒழிய அவங்க மற்றவர்கள் மீது வைக்கிற குற்றச்சாட்டு தானே, வேற ஒண்ணுமே இல்லை. நான் ரெண்டு வகையான கட்சிகளை சொல்றேன், நான் திரும்பவும் சொல்றேன், எல்லா மீடியா கூட்டங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். இரண்டு வகை கட்சிகள் இந்தியாவில் இருக்கிறார்கள். ஒன்று, பாஜக எதிர்ப்பு, ஆன்டி பாசிசத்தில் உறுதியாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய கோரிக்கைகளை, அவருடைய நியாயமான உணர்வுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுக்கு நிறைய பட்டியல் இருக்கும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு வகை கட்சிகள் இருக்கிறாங்க, பாஜகவை எதிர்ப்பார்கள், ஆன்டி பாசிசமாக இருப்பார்கள், ஆன்டி BJPயா இருப்பாங்க. அதே நேரம் சிறுபான்மை மக்களுடைய நியாயமான உணர்வுகளை ஏற்றுக்கொள்வார்கள். இப்போதைய நிலையில தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதில் இரண்டாவது வகையினராக அதிமுகவை நாங்கள் பார்க்கிறோம். பாஜக எதிர்ப்பில் இருக்கிறார்கள், அதே போல சிறுபான்மை மக்களுடைய நியாயமான உணர்வுகளை ஏற்றுக்கொள்கிற நிலையில் இருக்கிறார்கள். எங்களுடைய என்னென்ன பிரச்சனை உண்டோ எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு வந்து பேசுகிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி என்கிற கூட்டணி இல்லை, தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி அல்லது திமுக கூட்டணி, இந்த இரண்டு கூட்டணிகள் தான் இருக்கிறது. நான் இப்பவும் திரும்பவும் சொல்றேன், இப்படி அதிமுகவை அப்படி தள்ளி தள்ளி ஒதுக்கி ஒதுக்கி பாஜகவிற்கு செல்ல வேண்டும், அந்த கூட்டணியோடு செல்ல வேண்டும் என்கிற செய்தியை பரப்புபவர்கள் சொல்வது என்ன கேட்டால், தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள், தமிழ்நாட்டிற்கு எதிராக செயல்படுகிறார்கள். பாஜகவோடு அதிமுக கொண்டு போயிட்டா மொத்த மைனாரிட்டி வாக்கை நம்ம அள்ளிக்கலாம், ஒரு 15% வாக்கு எங்களுக்கு முழுவதுமாக கிடைத்துவிடும் என்கின்ற நிலையில் ஒரு உரிமையை பறித்து பாஜகவிற்கு எதிராக செயல்படுகிற அந்த உரிமையை இவர்கள் தடுக்கிறார்கள் என்று சொல்கிறேன். எனவே நியாயமாக பாஜக எதிர்ப்பு என்று சொன்னால் அது இப்படித்தான் என்கிற ஃபார்முலால இல்லை, எப்படி வேண்டுமானாலும் பாஜகவை தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி அல்லது அதிமுக அல்லது திமுக அதிமுக என்ற இரு துருவங்கள் தான் இருக்கணும். மூன்றாவது ஒன்று வந்தால் அது தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து. இதை உணர்ந்துக்கங்கன்னு தான் சொல்றேன்.